மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விடை. திருவாரூர் தொகுதி வாழவாய்க்கால் ரவுண்டானா நெடுஞ்சாலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் நெடுஞ்சாலைத்துறையிட ஒப்புதல் பெற்று திருவாரூர் மாவட்ட ஆட்சி பரிந்துரையுடன் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் சிலையை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள் நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதுவல்ல என்ற தனது 14 வயதில் போர்ப்பரணி பாடிய திருவாரூரில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் திருவாரூரில் இருந்து திருக்குவளை செல்லும் பகுதியாக உள்ள வாழவாய்க்கால் ரவுண்டானா அல்லது மேம்பாலம் இவை இரண்டில் ஏதோ ஒரு இடத்தில் சாத்தியக்கூறுகளுக்கு ஏற்றவாறு அந்த சிலையை அமைத்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக மாண்புமிகு நகராட்சி துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொன்னதை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடம் இப்போது கேட்டேன். அதற்கென்ன அதிகாரிகளை விட்டு பேச சொல்லி அது வாய்ப்பு இருக்குமானால் அதை உடனடியாக செய்து தருகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள். ஒரே உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு பொது இடத்திலே பொது அதாவது சாலைகளிலோ அது ஓரத்திலே வைப்பது கொஞ்சம் தடை செய்திருக்கிற காரணத்தால் தான் உடனடியாக அனுமதி வழங்கப்பட முடியவில்லை. அதை எந்த மாதிரி ஆராய்ந்து அந்த சிலை வைப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை அறிந்து தலைவருக்கு சிலை வைப்பதை நாங்களா மறுப்போம்? நிச்சயமாக இல்லை. அது உரிய நடவடிக்கை எடுத்து விரைவிலே உங்களுக்கு அந்த அனுமதி தருவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சர் ஏடி நீதி கட்சியின் பிதாமகர் சர் ஏடி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு திருவாரூரை சார்ந்தவர், அவருக்கு மணிமண்டபம் நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களின் ஏற்பாட்டில் திருச்சியில் அமையப்பட்டுள்ளது. மணிமண்டபத்தை என்ன எடுத்துருவீங்க, அதை பத்தி எடுத்து அங்க கட்டிங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. திருவாரூர்காரங்கிறதுக்கு அடையாளமா சர் ஏடி பன்னீர்செல்வம் அவர்கள் சென்று வந்த பாதையாக உள்ள அந்த திருவாரூர் குடவாசல் கும்பகோணம் சாலையில் ஒரு இடத்தில் சிலையோ அல்லது அதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் நகராட்சி அலுவலகத்தில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள நகராட்சி திருவாரூர் நகராட்சி அலுவலகத்தில் அவருக்கு ஒரு சிலையோ அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்பு உறுப்பினர் கலைவாணன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வெளியிடத்திலே வைப்பதற்கு நீதிமன்றத்தினுடைய தடை இருப்பது உங்களுக்கு தெரியும். அதற்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சொல்கிற இடத்திலே அவருடைய சிலையும் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நகராட்சி அலுவலகத்திலே வைப்பதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும். மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று நீங்கள் சொல்கிற ஏடி பன்னீர்செல்வம் அவருடைய சிலையை நகராட்சி அலுவலகத்திலே உறுதியாக வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம். மேலும் அதோடு அதோடு ஏடி பன்னீர்செல்வம் அவருடைய மணிமண்டபத்தை அது ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள் அங்கே கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, அவர் வைத்திருக்கிறார்கள். எனவே பன்னீர்செல்வம், நீங்கள் கேட்கின்ற போதே திருவாரூரில் இருப்பவராட்சி என்று சொல்லியிருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய உணர்வை அந்த வெளிப்படுத்துகிற வகையில் நிச்சயமாக அவருக்கும் முழு உருவ திருவுருவ சிலையை முதலமைச்சர் அனுமதி பெற்று வைக்கலாம்.